Welcome to all. இன்னைக்கு நம்ம தினமொரு தலைவர்களை பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவரை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தேசமும் தெய்வீகமும் தனது இரு கண்கள் என்று சொன்ன தேசியம் காத்த செம்மலா விளங்கக்கூடிய பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவரை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர்களை இவரும் ஒன்று. இவர் எப்போ பிறக்கார் அப்படி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் தான் பிறக்காரு. இவரோட அப்பா பேர் என்ன பார்த்தீங்கன்னா உப்ர உக்ரபாண்டி தேவர். அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா இந்திராணி அம்மையார். இளம் வயதிலே தன்னோட தந்தை இழந்ததுனால இவர் வந்து ஒரு இஸ்லாமிய பெண்ணால தான் பாலூட்டி வளர்க்கப்படுறாரு. இவரோட தொடக்க கல்வியை கமுதிலையும் இவரோட உயர்நிலை கல்வியை வந்து மதுரையில உள்ள பசுமலை பள்ளியிலும் தான் படிக்காரு. அந்த காலகட்டத்தில் பிளேக் நோய் அதிகமாக பரவனால இவரோட படிப்பை வந்து இவரால் தொடர முடியல. இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர் சிறு வயதிலே கல்வி கற்காட்டா கூட நிறைய ஆற்றல் பெற்றவராக இருந்திருக்காரு. எதெல்லாம் பார்த்தீங்கன்னா வில்வித்தை, சிலம்பம் இதெல்லாம் ரொம்ப சிறந்து விளந்தவராக இருந்திருக்காரு. இவரோட சிறப்பு பேர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவண கேசரி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா சன்மார்க்க சண்டமாரதம், இந்து புத்த சமய மேதை அப்படின்ட்டு இவருக்கு நிறைய பேர் இருக்கு. மற்றபடி இவருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது இவரை தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார். அது மட்டும் இல்லாமல் ஆங்கிலேயர்களால் ரெண்டு பேருக்கு மட்டும் தான் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பாங்க. அதில் ஒன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர், இன்னொன்று பாலகங்காதர திலகர். அதுக்கடுத்து நேதாஜி என்று அழைக்கக்கூடிய வங்கச்சிங்கமான சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சியோட தமிழ்நாட்டோட தலைவராக முத்துராமலிங்க தேவர் இருந்திருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் பசும்பொன்ல அவரோட பிறந்த தினம் அன்னைக்கு வந்து தமிழக அரசால ஒரு விழா கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அஞ்சல் தலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. இவர் என்னதான் அரசியல்வாதியாக இருந்தாலும் ஆன்மீகத்திலையும் சளைச்சவர் கிடையாது. அதனாலே இவர் களத்துக்கு போகாமையே நிறைய அரசியல் தேர்தலில் வெற்றி கண்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அறிஞர் அண்ணா வந்து இவரோட பேச்சை பார்த்து ரொம்பவே சூப்பராக இருக்கு அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் காமராஜர் கூடயும் நல்லா இணக்கத்தில் இருந்ததா சொல்லப்படுது. அதுக்கடுத்து இவரோட வெற்றிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு இந்திய அரசு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல நடந்த தேர்தலில் இவர் வெற்றி பெற்றிருக்காரு. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு இந்த எல்லா தேர்தலையும் களத்துக்கு செல்லாமையே வெற்றி பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மதுரை வைத்தியநாத ஐயர் கூட மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோயிலில் தாழ்த்தப்பட்டவர் போகக்கூடாது அப்படி சொல்லக்கூடிய சட்டத்துக்கு எதிராக போராடி தாழ்த்தப்பட்டவங்களும் கோயிலுக்குள்ள வரலாம் அப்படி சொல்ல சட்டத்துக்கு இவர் வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து தன்னோட வாழ்நாள் ஐந்தில் ஒரு நான்கு பங்கு கிட்ட எங்க கழிச்சிருக்காங்கன்னா சிறையிலே கழிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது இவர் பார்த்தீங்கன்னா குற்ற பரம்பரை சட்டத்தின் கீழ் இவர் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டார். கடைசியா இவரோட இறப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு என்னைக்கு பிறந்தாரோ அதே தேதி அக்டோபர் திங்கள் முப்பதாம் நாள் இறந்து.